ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமான நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த நாளில் உங்களை சந்திப்பதிலே மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாள் உங்களுக்கு ஆசீர்வாதமாய் மாறுவதாக. இங்கிலாந்தில் ஆலிவர் கிரகாம்பல் இராணுவ தளபதியாக இருந்தபோது இராணுவ சட்டம் மிகவும் கடினமாக இருந்தது. ஒரு இளம் போர் சேவகன் தன்னுடைய இராணுவ சட்டத்தை மீறிவிட்டான் என்று அவன் முன்பாக கொண்டு வந்து நிறுத்தினார்கள். ஆலிவர் கிரகாம்பல் நாளை மாலை மணியோசை கேட்கும்போது இவனை சுட்டு தள்ளுங்கள் என்று கடினமான தீர்ப்பு கொடுத்தார். அடுத்த நாள் மாலை வந்தது. இந்த இளம் இராணுவ வீரன் கைகள் கட்டப்பட்டவனாய் நிறுத்தப்பட்டிருக்கிறான். மணியோசைக்காய் காத்து கொண்டிருந்தார்கள். ஆலயத்தின் மணியோசை அடிக்கவில்லை. எல்லாரும் குழம்பி விட்டார்கள், ஏன் ஆலய மணியோசை அடிக்கவில்லை? திடீரென்று ஒரு இளம் வாலிப பெண் ஓடி வந்து இரத்த காயத்தோடு ஓடி வந்து ஆலிவர் கிரகாம்பல் தளபதி முன்பாக அவள் விழுந்து விட்டாள். ஐயா, மன்னிக்கவும், காப்பாற்றுங்கள், யார்மா நீ அப்படின்னு சொன்னபோது அவள் சொன்னாள், ஐயா, மரண தண்டனை விதிக்கப்பட்ட இளம் வாலிபன் நான் திருமணம் செய்ய நிச்சயித்து கொண்ட என்னுடைய வருங்கால கணவர். நான் அவருடைய வாழ அவனோடு வாழ நான் ஆயத்தமாய் காத்திருக்கிறேன். மரண செய்தி கேள்விப்பட்ட போது என்னால் அதை கிரகிக்க முடியவில்லை. ஆகினாலே மாலை நேரத்தில் நான் அந்த மணிக்குண்டுக்குள் ஏறி உட்கார்ந்து அந்த பெல்லை இறுக பிடித்து கொண்டேன். அந்த பெல் அடிக்கிறவர் ஒரு ஏழை மனிதன், அவர் காது கேட்காதவர். அவர் மாலையில் வந்தார், கயிறை இழுத்து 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 அடித்தார். அந்த நாக்கு அங்கே இங்கே அடிக்கும்போது கைகளெல்லாம் நொறுக்கப்பட்டு இரத்த கரையானது. காது கேட்காதனால வழக்கம் போல் அவர் போய்விட்டார். ஐயா, இதுதான் நடந்துச்சு, என்னை மன்னிச்சிருங்க, எப்படியாவது காப்பாற்றுங்க. இந்த தியாக செயலை பார்த்து அவரை வான் பண்ணி விட்டு மன்னித்து விட்டார் என்று சரித்திரத்தில் எழுதியிருக்கிறது. பாருங்க, தாம் திருமணம் செய்ய போகிற ஒரு வாலிபனை காப்பாற்ற துணிந்து காயப்பட்டு ரத்தம் சிந்தி இந்த இரத்தத்தினாலே இந்த காயத்தினாலே அவனை விடுதலையாக்கினாள்.
இந்த சத்தியம் நமக்கு எதை வெளிப்படுத்துகிறது? ஏசாயா தீர்க்க தரிசன புஸ்தகம் ஐம்பத்தி மூன்றாம் அதிகாரம் ஐந்தாம் வசனம். நம்முடைய அக்கிரமங்கள் நிமித்தம் அவர் நொறுக்கப்பட்டு, நம்முடைய மீறுதல் நிமித்தம் காயப்பட்டு, அக்கிரமங்கள் நிமித்தம் நொறுக்கப்பட்டார். நமக்கு சமாதானத்தை உண்டு பண்ணும் ஆக்கினை அவர் மேல் வந்தது, அவருடைய தழும்புகளால் குணமாகிறோம் என்று வாசிக்கிறோம். அன்பானவர்களே, இயேசு கிறிஸ்து நமக்காக காயப்பட்டார், நமக்காக நொறுக்கப்பட்டார், நமக்காக அடிக்கப்பட்டார். ஆகையினால இன்றைக்கு நீங்களும் நானும் விடுதலையோடு இருக்கிறோம். நமக்கு பதிலாக அவர் தண்டனை ஏற்றுக்கொண்டார், நமக்கு பதிலாக அவருடைய சாபத்தை ஏற்றுக்கொண்டார். நாம் ஆசீர்வாதமாக இருப்பதற்கு அவருடைய தழும்புகளால் நாம் குணமாகிறோம். இவ்வளவு அருமையான சத்தியம் பாருங்க. அந்த இயேசுவை சார்ந்து கொள்ளுங்கள், அந்த இயேசுவை நம்பி வாழுங்கள், அவருடைய தழும்புகளை சார்ந்து கொள்ளுங்கள். வியாதியெல்லாம் மாறும். ஒருவேளை நீங்கள் பலகீனப்பட்டிருக்கலாம், அவருடைய தழும்புகளால் நீங்கள் குணமாவீர்கள். இயேசுவே உம்முடைய தழும்புகளால் நீ குணமாக்கும் என்று சொல்லுங்கள். அவர் உங்களுக்கு ஆரோக்கியத்தை வர பண்ணுவார். ஜெபிக்கலாமா? ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பார். பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உடைய சமூகத்தில் வருகிறோம். ஆண்டவரே, இங்கிலாந்து தேசத்தில் இராணுவ தளபதி கிரஹாம்பெல் அவருடைய நாட்களில் நடந்த அந்த சம்பவம் எங்களை உம்முடைய சிலுவை மரணத்தை நினைப்பூட்ட வைத்ததற்காக ஸ்தோத்திரம். ஒரு தவறு செய்யாத எங்கள் அருமை ஆண்டவர் இயேசு ஆண்டவரே, எங்களுடைய சரீரம் செய்த பாவத்திற்காய் விலாவில் குத்தினார்கள். கை கால்கள் செய்த பாவத்திற்காய் கை கால்களில் ஆணி, மெய் வாய் கண்மூக்கு செய்த பாவத்திற்காக உம்மை முட்கிரீடம் சூட்டினார்கள் ஐயா. உம்முடைய தழும்புகளால் எங்கள் குணமாகிறோம் என்கிற நல்ல அறிவை எங்களுக்கு தந்ததற்காய் ஸ்தோத்திரம். சிலுவை பற்றிய உபதேசம் கெட்டுப்போர்களுக்கு பைத்தியமாயிருக்கும், ரட்சிக்கப்படுகிற எங்களுக்கு தேவ பலன் அப்பா. இந்த சிலுவையை சார்ந்து வாழ கிருபை தாரும். இந்த நாளை உம்முடைய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக்கி தாரும். வேலை, வியாபாரம், தொழில் செய்கிற மக்களை ஆசீர்வதிங்க. வெளியிடங்களில் தங்கி தாபரிக்கிற பிள்ளைகளை ஆசீர்வதியும். கிருபைக்கு ஒப்பு கொடுக்கிறோம். பாதுகாத்துக் கொள்ளும். நன்மையும் கிருபையும் பிள்ளைகளை தொடரட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள பிதாவே, ஆமென். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. God bless you. Have a blessed day.